ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். ரொம்ப ஒரு ஐசோலேட்டட் பிளேஸ், ஒரு தனிமையான ஒரு இடம், இருட்டு, சுத்திலும் பார்த்தா பயங்கரமான இருட்டு. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ராகவேந்திரர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு பக்தர் வந்து நடு ராத்திரியிலையும் சரி அங்க தனியா இருந்து சேவை பண்ணிட்டு இருக்கிறாருன்னா இது எவ்வளவு பெரிய விஷயம் நினைக்கிறேங்க. எதற்காக இப்படி செய்தார் ராகவேந்திரர்? ராகவேந்திரர் அப்படி என்னதான் செய்தார் அப்படிலாம் பத்தி நம்ம பார்க்க போறோம். நிறைய வீடியோ வந்து இதுல வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த தன்னந்தனியாக நடு ராத்திரி எப்படி சொல்லும் பொழுது எனக்கு ஒரு சின்ன அனுபவம் ஏற்பட்டது. அதை சொல்லிவிட்டு நான் அந்த நிகழ்ச்சிக்குள்ள போறேன். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல ஆசிரமம் என்ற இடத்துல வந்து குமரி மந்திராலயம் என்ற அற்புதமான ஒரு ராகவேந்திர ஆலயம் இருக்குது. அங்க வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் சேவையாக செய்துட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 8 வருடங்களுக்கு மேலாக நான் அங்கே பூஜையிலையும் இருந்தேன். பூஜையில இருந்தேன். அதன் பிறகு தியானம், சொற்பொழிவு, அதன் பிறகு சமையல் எல்லாமே, அதாவது ஆளின் ஆள் மாதிரி ராகவேந்திரர் வச்சிருந்தாரு. அது அவர் போட்ட பிச்சை. அதனால அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த ஏகாதசி விரதம் ஒண்ணு வந்தது. அந்த ஏகாதசி விரதத்துல வந்து என்னன்னா, நான் விரதம் இருப்பேன். அந்த டைம்ல தண்ணி கூட குடிக்க மாட்டேன். எனக்கு இன்ஸ்பிரேஷனே ஏகாதசி நாயகன் முருகானந்தா அவர்கள் தான். அவருக்கு இப்ப சமீபத்துல பரிமள ஸ்ரீ பட்டம் கூட கிடைச்சிருக்குது. அவருக்கு வாழ்த்துக்களை இந்த நேரத்துல பதிவு செய்துக்கிறேன். ஐயர் வந்து இருந்தனால சமையல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து ஐயர் வந்து விட்டுட்டாரு வேலையை, சமையல் பண்ற ஐயர். அப்போ அந்த சங்கர் நாராயண மாமா மட்டும் தான் இருந்தாங்க. அப்போ அவருக்கு சமைக்க தெரியாது, பாயாசம் மட்டும் தான் வைப்பாரு. அப்போ காலையில வந்து நிறைய பக்தர்கள் வந்து விரதம் இருந்து வருவாங்க. அப்போ உங்களுக்கு சமைக்கணுமே, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல சமையலை வந்து ஆரம்பிச்சேன். இப்ப அந்த சமையல்ங்கிறதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது, அதெல்லாம் நான் ஏற்கனவே பதிவுல சொல்லியிருந்தேன். அந்த நடு ராத்திரின்னு சொல்ல வரோம்ல, அதுக்கு தான் நான் வரேன் விஷயத்துக்கு. அப்ப எனக்கு என்னன்னா, காலையில வந்து ஒரு 3 மணிக்கு குளிச்சுக்கிட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சாதான் 6 மணிக்கு முன்னாடி எல்லா சமையலும் முடியும். 6:30க்கு பாரணை வந்து பண்ணலாம். இதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜர் துவாதசிக்கு. அப்ப 3 மணிக்கு சமையல் ரெடி பண்ணணும்னா நான் அதுக்கு முன்னாடி 2:30க்கு எந்திரிச்சு குளிக்கணும். என்ன செய்தேன்னா, முந்தின நாள் ராத்திரி, அதாவது ஏகாதசி நைட் 8 மணிக்கு குமரி மந்திராலயத்துல போய் தங்கிடுவேன். அப்போ சில நாள்லாம் செக்யூரிட்டியே இருக்க மாட்டாங்க, தனியா இருப்பேன். எல்லாரும் பூட்டும் போது சொல்லுவாங்க, அண்ணா தனியா இருக்கிறேங்கண்ணே, ராயர் இருக்காருப்பா அப்படின்னு சொல்லுவேன். அப்ப அவங்க போன பிறகுதான் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன், தனியா இருப்பேன் ஒரு ரூமுக்குள்ள. நடு ராத்திரிலாம் வரும்பொழுது கொஞ்சம் பயமா இருக்கு, ஏதாவது சத்தம் கேட்டா என்ன இருக்குன்னு லேசா திறந்து வெளியே வந்து பார்ப்பேன். இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பயம் இருந்து. அப்படின்னா வந்து ராகவேந்திரர் இருக்கிறாரு, இருந்தாலும் அந்த முதல் நேரத்துல வந்து அந்த பயம் வந்து அப்படியே தொற்றி கொண்டது. செக்யூரிட்டி ஒர்க்கு சொல்லிட்டு போனாரு, பாம்புலாம் நிறைய உண்டுன்னா பாத்துக்கங்க, ரூம்ல இருந்தாலும் பாத்துக்கங்க, இல்ல வெளியில வந்து பாக்கண்ட அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு. போது நம்ம எதுக்கும் பயப்பட மாட்டோம், பாம்பு கண்டா ஒரு பயம் தானே. அப்போ அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நான் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் நடுராத்திரி அங்க இருக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தாலும் அதுக்கப்புறம் பழகிடுச்சு. ஆனா இப்ப நல்ல தைரியமா இருந்துதான் கடைசியா வர நான் இதை பண்ணி கடந்த அவதார தினத்தோட நான் பொறுப்புகள் எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன், எல்லாருக்கும் தெரியும்.
அப்படி நம்ம வந்து நடுராத்திரில இருக்கும்போது அந்த பெரிய விசேஷமா நான் நினைப்பேன், ஆஹா நடுராத்திரில நான் தனியா இருந்தேனேன்னு. ஆனா இப்ப நான் முதல்ல ஒரு பதிவு காமிச்சேன் பாத்தீங்களா, அந்த வீடியோ பதிவு. இத பார்த்தான்னா சுத்திலும் வீடுகளே கிடையாதுங்க. குமரி மந்திராலயத்துல கூட பக்கத்துல எல்லாம் வீடுகள்லாம் இருக்கும், ஒரு போன் அடிச்சா வந்துருவாங்க ஏதாவது ஒண்ணா கூட. ஆனா இந்த இடத்துல வந்து சுற்று பத்துக்கும் எங்கேயும் வீடு கிடையாது, சீக்கிரம் வர முடியாது, பஸ் வசதி கிடையாது. அதாவது அந்த இரவு நேரங்கள் எல்லாம் இப்படிலாம் பார்க்கும் பொழுது இந்த இடத்துல எப்படி ராகவேந்திர சுவாமி இந்த பக்தரை கருவியாக்கி இங்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா சாட்சாத் அந்த இடம் வந்து கொங்கு மந்திராலயம். இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அங்க யாரு இருக்கிறாங்க, எந்த கோலத்துல இருக்கிறாங்கன்னு. ராகவேந்திர சுவாமிகள் அன்னை கோபிகா என்ற அம்மையாரை சன்னியாசம் எடுக்க வைத்து, அதாவது அவங்க பூர்வாசிரமத்துல வந்து சுமதி என்ற திருநாமத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு அன்னை கோபிகா என்ற திருநாமத்தை சூட்டி சன்னியாசம் எடுத்து, அந்த சன்னியாச வீடியோ காட்சியெல்லாம் நான் இதுல போடுறேன் பாருங்க. சன்னியாசம் எடுத்து அந்த இடத்துலதான் இருக்கணும்னு உத்தரவிட்டிருக்கிறார். நினைச்சு பாருங்க, ராகவேந்திர சுவாமி வந்து எனக்கு பூஜை செய்தாலும் சரி செய்யாட்டாலும் சரி ஓம் ஸ்ரீ ராகவேந்திர நமக்கு சொன்னாலே எல்லாம் தருவாரு. ஆனா அப்படியெல்லாம் இல்லாம இந்த அம்மா திருமணம் ஆகாதவங்க தான். அப்படி இருந்தோம் அவங்க வந்து உறவுகளெல்லாம் விட்டுக்கிட்டு அங்க வந்து இருக்கணும். ராகவேந்திரர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கனவுல போய் நீ டெய்லி வந்து வந்து எனக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறியே, நீ எப்ப பெர்மனண்டா அங்க வந்து என் பக்கத்துல உட்கார போற, நீ வரணும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. அதே மாதிரி ஒரு தேதியையும் குறிச்சு கொடுத்தாங்க. கடந்த அந்த பிரதிஷ்டா தினத்துல தான், அதாவது கொங்கு மந்திராலயம் பிரதிஷ்டாபன தினத்துல தான் வந்து அவங்க வந்து சன்னியாசம் எடுத்தாங்க. எல்லாருக்கும் தெரியும், நிறைய பதிவுகள்லாம் வந்துச்சு. பெண்மணி பூஜை செய்யும் பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லி நம்ம ASRAMAM GURURAJAR இந்த யூடியூப் சேனல்ல நான் பதிவிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 10,000க்கு மேல பக்தர்கள் பார்த்திருக்கிறாங்கன்னா அது எவ்வளவு பேர் ராகவேந்திர சேர்த்திருக்கிறாருன்னு பாருங்க. நானே சொன்னேன், இவ்வளவு இடத்துக்கு பாதுகாப்பு இருந்துட்டு கூட தனியா அங்க ராத்திரி தூங்குவதே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு பழகிடுச்சுன்னு சொன்னேன். ஆனா ஒரு பெண்மணி வந்து தனிமையில யாருமே கிடையாதுங்க. கூப்பிட்டாலும் உடனே வர்றதுக்கு தக்க நாங்க வசதிகளும் கிடையாது. நீங்க அங்க போய் பார்த்தாலே தெரியும் அந்த இடம் எப்படி இருக்குன்னு. காடுன்னு சொல்ல முடியாது, எல்லாமே சதுப்பு நிலம், அந்த நிலங்கள் மாதிரிதான் இருக்கும். அதாவது மண் மண் மண்ணு நிலம் மாதிரிதான் இருக்கும். ஆனா அவ்வளவு இடத்துலயும் வீடுகளே இருக்காது. ரொம்ப தூரம் வரணும். அங்க போனா கூட காரு இல்லைன்னா டூ வீலர் இருந்தா தான் போக முடியும். அந்த மாதிரி ஒரு இடத்துல ராகவேந்திர உட்கார்ந்து நீ என் பக்கத்துல உட்காரு அப்படின்னு அந்த பெண்மணிக்கு உத்தரவு கொடுத்திருக்காருன்னா அதையும் அந்த அம்மா வந்து தட்டி கழிக்கல. சரி ராகவேந்திர உத்தரவு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகாவிட்டா கூட உறவினர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட எல்லாம் அனுமதி வாங்கணும் இல்லையா, அந்த அனுமதி வாங்கிக்கிட்டு அங்க வந்து உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த அனுமதி வாங்கக்கூடிய நேரத்துல ரொம்ப ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. நானும் போயிருந்தேன். ஏன்னா அந்த நேரத்துல தான் கிரந்தாலயால வந்து பஞ்ச மகோத்சவ விழா இருந்துச்சு. அப்போ இந்த அம்மா என்ன வான்னு சொல்லியிருந்தாங்க. இல்லம்மா நான் கிரந்தாலயா போக வேண்டி இருக்குது அப்படின்னா. ஏன்னா எனக்கு கிரந்தாலயால வந்து எனக்கு ஒரு நிகழ்ச்சியில ஏற்பாடு செய்திருந்தாங்க, ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சியில. சோ எனக்கு அதுவும் போக வேண்டியிருந்தது. எங்க சகல பிரபாத பஜனா மண்டலி குழுவோட போயிருந்தேன்.
ஆனா இவங்களும் அந்த இன்விடேஷன்ல மணிகண்டன் குமரி மந்திராலயம் அப்படிலாம் போட்டிருந்தாங்க. சரி, எனக்கு போகணும், ஏன்னா சன்னியாசி நிகழ்வை கண்டிப்பா பார்க்கணும், அது எல்லா இடத்துக்கும் எப்போதும் கிடைக்கிறது இல்லை, அதனால போகணும். ராகவேந்திரரே உத்தரவிட்ட சன்னியாச நிகழ்வு இல்லையா, அப்ப போய் பார்க்கணும் சொல்லி எங்க மக்கள்கிட்ட சொன்னோன்னே சரி வரும்போது போகலாம் சொல்லி அம்மன் சார்ட்ட சொன்னேன். அடுத்த நாள் நான் எப்படியாவது அங்க போகணும்னா அப்படின்னாரு. தாராளமா போங்கன்னாரு. அவர் வந்து எதையுமே மறுக்க மாட்டாரு, எல்லா இடத்துலயும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க முதல் நாள் இங்க கலந்துக்கங்க, சாயங்காலமும் பட்டிமன்றம் முடிச்சுட்டு நைட்டு கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்க வந்தோம். அப்ப நாங்க வரும்பொழுது எங்க சகல பிரதாத பஜனா மண்டலி குழுட்ட எல்லாம் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, நாம கொங்கு மந்திராலயம் போறோம், சன்னியாச நிகழ்வுக்கு போகிறோம், அங்க போய் அங்க நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா காலையில இருந்து கணபதி ஹோமம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க அந்த வீடியோல பாக்கலாம், கணபதி ஹோமம் நடக்குது, அங்க எல்லா விசேஷங்கள் இருக்குது. அதன் பிறகு அவங்களுக்கு பாடல்கள், அப்புறம் மகிமைகள் எல்லாம் பேச போறாங்க. இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் வரிசையா வச்சிருந்தாங்க. காலையில இருந்து பார்த்தான்னா மத்தியானம் வரை ஷெட்யூல் இருந்து, மத்தியானத்துக்கு அப்புறம் நிறைய பேர் மகிமைகள் பகிர மாதிரியும், அதன் பிறகு பஜனை, கச்சேரி, இந்த மாதிரி எல்லாமே இருந்ததுனால எங்களுக்கு வந்து நம்ம போய் நாங்க இது ஒரு குரு ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ண போறோம், நாங்க சகல பிரதாத பஜனா மண்டலி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அங்க பண்ணியிருந்தா கூட இந்த நேரத்துல வந்து அவங்கள்ட்ட கேட்கறது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஷெட்யூல்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப நான் எங்க மக்கள்கிட்ட சொன்னேன், நம்ம போறோம், நம்ம போவோம், அங்க எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனால அமைதியா நீங்க எங்கெங்க உட்கார்ந்து இருக்கீங்களோ அங்க கண்ணை மூடிக்கொண்டு குரு ஸ்தோத்திரம் சகல பிரதானம் சொல்லுவோம், அது இறைவனுக்கும் போய் சேரும், இந்த சன்னியாச நிகழ்வுக்கும் அது ஒரு நல்ல விதமா அமையும் அப்படின்னு நாங்க எல்லாம் பிளான் பண்ணிட்டு போறோம். மத்தியானத்துக்கு மேல நாங்க மதுரைக்கு போய் சிம்மக்கல் பிருந்தாவனத்துக்கு போகணும்னு ஏற்கனவே டிக்கெட் எல்லாம் போட்டு வச்சுட்டோம். அப்போ நாங்க எங்களுக்கு பாதி நேரம் தான் கொங்கு மந்திராலயத்துல இருக்கிற மாதிரி தான் போயிருக்கோம். ஆனா அங்க போன பிறகுதான் ராகவேந்திரா தான் சொல்றோம்ல, நாம வந்து ஒண்ணு கணக்கு போட்டா ராகவேந்திரர் ஒரு கணக்கு போடுவார். பெரும்பாலான விஷயங்கள்ல வந்து நாம் தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக ராகவேந்திரத்தை போறோம். ஆனா இவங்க அப்படி இல்லை, இவங்களுக்கு எந்த தேவையும் இல்லைங்க அவங்கள்ட்ட. மாதிரி அவங்க வந்து சுவாமிகிட்ட பேசுவாங்க. சுவாமிகிட்ட பேசும் பொழுது அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் என்ன செய்யணும், ஏதாவது ஒண்ணு உணத்துப்பா சொல்லும் பொழுதுதான் நீ என் கூடயே வந்துரு அப்படின்ட்டாங்க. அப்போ உறவினர்கள் எல்லாம் வந்து அவங்க கையை பற்றாங்க, கெட்டி பிடிக்கிறாங்க. அந்த அம்மாலாம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு தாயா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், சகோதரனா இருக்கட்டும், எல்லாரும் அவங்க வந்து பக்கத்துல இருந்து ஒவ்வொருத்தரும் அழுகுறாங்க. அம்மா நீ போறியம்மா, நீ வீட்டுக்கு வரமாட்டிய. உண்மையில எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. ஒரு பெண் இல்லையா, ஒரு பெண் ஒரு 50 வயது கடந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இனி அந்த இடத்துலயே இருக்கிறாங்க. இதுவரை அவங்க வந்து ஒரு திருமணமும் ஒரு இல்லற வாழ்க்கை கூட அவங்களுக்கு தெரியாது, ஒரு சுகம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ராகவேந்திர 15 வயசுக்கு எல்லாம் வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. எல்லாமே ராகவேந்திர ராகவேந்திர ராகவேந்திரான்னு தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டே வாழ்ந்த அவங்க இனி பிரியா விடை மாதிரி அங்க விடை வாங்குறாங்க. அங்க விடை கொடுத்தாதான் அவங்க வந்து சன்னியாசம் போகணும், எல்லாம் முடிவானதுதான். ஒருவருக்கு ஒருவர் இந்த பரஸ்பரம் இருக்கு, அவங்க பரிமாறக்கூடாது. எல்லாமே கண்கள் நீர் கண்ணீர் துளிகளாலுமே பரிமாறி கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப பார்க்கும்போதே ரொம்ப மெய்சிலுக்குது. சீனிவாசதாசர் தான் சொல்லுவாரு, அவங்க சன்னியாசத்துக்கு போறாங்க, நல்ல நிகழ்வு சொல்லி அவங்களும் கொஞ்சம் எல்லாரையும் தேற்றி விட்டு அதன் பிறகு அவங்களுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து நேர்ல பார்க்கும்போதுதான் எங்களுக்கு ரொம்ப உணர்வா இருந்தது. ராகவேந்திர சுவாமி சன்னியாசம் எடுக்கும் பொழுது எப்படிலாம் இருந்திருப்பாங்க இல்லையா? அந்த அவரே சொல்லுவார், என் மனைவியை விட்டுட்டு வாரேன், குழந்தையை விட்டுட்டு வாரேன் சொல்லும் பொழுது அவங்க எல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம நேர்ல பார்க்கல, நம்ம கதைகள் மூலமா நிறைய பார்த்திருக்கிறோம், புத்தகம் மூலமா படிச்சிருக்கிறோம். ஆனா ஒரு சன்னியாசம் நடக்கும்போது ஒரு உறவினர்கள்ட்ட வந்து பிரிந்து உள்ள போகும் பொழுது எப்படி இருக்குன்னு, இனிமேல் இந்த அம்மாவுடைய வாழ்க்கை முழுவதுமே அந்த கொங்கு மந்திராலயம் அந்த கோயிலுக்கு உள்ளதான் வாழ்க்கை. எங்கேயா வெளியே போகணுமா, கோயில் விசேஷம்னா போவாங்க, அப்படிதான். எங்கேயுமே வீட்டுல போய் உட்கார்ந்தோமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோமெல்லாம் கிடையாது. எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. ராகவேந்தர் எப்படி ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க அந்த அம்மா. இப்ப அங்கேயே சன்னியாசம் எடுத்தாங்க. அதன் பிறகு பார்த்தான்னா நேர உள்ள போனாங்க. பிருந்தாவனத்துக்கு முன்னாடி அமர வைத்தாங்க. அமர வைத்த உடனே பண்டிதர்கள்லாம் வேத மந்திரங்கள்லாம் முழங்குறாங்க. அதான் இன்னைக்கு பட்டாபிஷேகத்தை நம்ம பாருங்க. நான் இவ்வளவு நாள் இந்த வீடியோ வந்து பதிவு செய்யணும் பதிவு செய்யணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா என்னைக்கு வந்து பதிவு செய்ய வைத்திருக்கிறார் பாத்தீங்களா? பட்டாபிஷேக நாள்ல வந்து இதை பதிவு செய்ய வைத்திருக்கிறார் என்றால் அவங்களுக்கு நடந்ததும் ஒரு பட்டாபிஷேக வைபவம் தானே, சன்னியாச நிகழ்வு தானே. எவ்வளவு கோயின்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. இது எதுவுமே நான் திட்டமிடல. நான் முதலே சொல்லும் பொழுது அவங்ககிட்ட சொன்னேன், நான் வந்து ட்ரைனிங் முடிச்சு வந்தவரை பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு 5 நாள் டிலே ஆகி எனக்கு அதுக்கு முன்னாடியே 2 பதிவு போட்டிருந்தேன் சிவனை பத்திலாம். அதுக்கப்புறம் இதை வைக்கும் பொழுதே நேத்தி பண்ணலாமா, நான் இந்த நாள் பண்ணலாமா அப்படிலாம் யோசிச்சுட்டு போய் கடைசியில சனிக்கிழமை இன்னைக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கேன். 1/3/2025 பட்டாபிஷேக தினத்துல இருந்து அந்த அம்மாக்கு வந்து அங்க அபிஷேகம்லாம் நடக்குது. அதாவது ராகவேந்திர சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த ஜலத்தால அபிஷேகம் எல்லாம் பண்றாங்க. இந்த அம்மா மூலமா அந்த ராகவேந்திரட்ட நிறைய விஷயங்களை சொல்லலாம். அவங்க ஏற்கனவே பிரார்த்தனை நேரம் என்று நிறைய நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே 2 வீடியோ பதிவுகளில் அவங்கள பற்றி எல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த ASRAMAM GURURAJAR லிங்க்ல இருக்கு, நீங்க பாத்துக்கங்க. அப்ப எல்லாரும் ஓம் ஸ்ரீ ராகவேந்திர நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திர நமக சொல்லிக்கிட்டே இருக்கோம். திடீர்னு உள்ள இருந்து ஸ்ரீனிவாசதாசர் சொல்றாரு என்னை பார்த்து, அண்ணா ஸ்ரீ பூர்ணபோதம் சொல்லுங்க, ஸ்ரீ பூர்ணபோதம் சொல்லுங்க அப்படின்னாரு. எனக்கு ஒரு நிமிஷம் உண்மையில ஆடி போயிட்டேன். குருவே ராகவேந்திரா. நான் எங்க மக்கள்கிட்ட சொன்னேன், அங்கெல்லாம் குரு ஸ்தோத்திரம் பாட முடியாது, நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்படியா குரு ஸ்தோத்திரமா? எனக்கு அந்த ஒரு செகண்ட் நான் அந்த இடத்துல நான் வந்து ராகவேந்திரர் உணர்ந்தேன். உடனே அங்க திரும்பி பார்த்தேன், எங்க மக்கள் அங்க உட்கார்ந்து இருந்தாங்க. ஆரம்பிங்க ஸ்ரீமத் அப்பண்ணாச்சாரிய விரச்சித்த ஸ்ரீ ராகவேந்திர குரு ஸ்தோத்திரம் சொல்லி குரு ஸ்தோத்திரத்தை பாட ஆரம்பிச்சோம். எல்லாரும் பாடினாங்க. அது கூட பக்தர்களும் கொஞ்சம் பேர் 1-2 பேரும் கூட சேர்ந்து பாடினாங்க. முழுமையாக குரு ஸ்தோத்திரத்தை பாடி முடிச்ச உடனே அங்கேயும் நிகழ்ச்சிகள் முடிகிறது, ஆராத்திகள்லாம் வருது. நினைச்சு பாருங்க, நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு போறோம் இப்படிதான். ஆனா ஆசைகள் உள்ள இருந்தாலும் அதை தரக்கூடியவர் தான் ராகவேந்திர சுவாமி. எந்த மாதிரி ஆசையா இருந்தாலும் ராகவேந்திர சுவாமி நிறைவேற்றுவார் என்பதற்கு இந்த சன்னியாச நிகழ்வு கூட ஒரு சாட்சி. அதனால எல்லாம் நிறைவா நடந்தது. அதன் பிறகு சாப்பிட்டுட்டு வந்தோம். உண்மையிலே அந்த இடத்துல வந்து எல்லாரையும் பாராட்டணும். அவர் தென்கரை மகராஜன் அவர்களுடைய கச்சேரி அழகா இருந்தது. அவங்க பாட்டெல்லாம் பாடினாங்க, பஜனை பாடினாங்க. அது மட்டும் இல்ல, திரு ரவி என்பவர்கள் வந்து அவருடைய அனுபவங்கள் எல்லாம் பகிர்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பக்தர்கள் அனுபவங்களை சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஸ்ரீனிவாசதாசர் அவருடைய பேச்சு வந்து ஹைலைட்டா இருந்துச்சு. ரொம்ப, அதாவது ரொம்ப அருமையா இருக்கு. அவரு நல்லாவே பேசுவார், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த இடத்துல சன்னியாசம் பத்தி பேசுறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்து எல்லாமே நிறைவா இருந்தது. அதன் பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு உத்தரவு, எல்லாம் சன்னியாசம் முடிஞ்ச உடனே அவங்க உடைகளெல்லாம் மாற்றி, சன்னியாச உடைகளெல்லாம் மாற்றி எடுத்துக்கிட்டு அந்த ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்துக்கு முன்னாடி இருந்த தண்டத்தை எடுத்து வச்சு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. ஏன்னா ராகவேந்திர சுவாமி அப்படிதான் சொல்லியிருக்கிறார், நீங்க பெண் என்பதால் தண்டத்தை வைத்து ஆசி கொடுத்து மறுபடியும் தண்டத்தை உள்ளே வைத்து விடு என்று சொன்னார்கள். அதன் பிறகு காவியுடனே நீங்க உன்னுடைய எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து செய்யணும்னு ஆலயத்துல இருந்து சொல்லாங்க. இப்ப அந்த இடத்துல தன்னன் தனிமையில, நான் தான் முதல்ல சொன்னேன், தன்னன் தனியாக ராகவேந்திரருடன் உட்கார்ந்து ஒரு பெண் பக்தை, ஆண் கூட இல்ல, பெண் பக்தை. அதுக்காக வந்து ஆணுக்கு பெண்ணு குறைச்செல்லாம் நான் சொல்ல விரும்பல, இந்த காலத்துல நான் சொல்ல விரும்புறேன். இந்த காலத்துல அப்படி வந்து ஒரு பெண் தனியாக இருக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? அப்படி அந்த தனியாக அந்த இடத்துல ஒரு சன்னியாசத்துல இருந்து அந்த கொங்கு மந்திராலய வளர்ச்சி மட்டுமல்ல, அந்த கொங்கு மந்திராலயம் ராகவேந்திர மூலா நிறைய பக்தர்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கல்பத்தோட அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. நேற்று கூட உங்கள்கிட்ட வீடியோ பதிவுல வந்திருந்தாங்க. ஒரு சில விஷயங்கள் கேட்கறதுக்காக நான் பேசியிருக்கும் போது அவங்க வீடியோல வந்திருந்தாங்க. ஏன்னா எல்லா நேரத்துலயும் அவங்களை தொடர்பு கொள்ள முடியாது, அவங்க மாலை நேரத்துக்கு அப்புறம் தான் ஃப்ரீ ஆவாங்க. அப்போ அவங்க வீடியோல வரும்போது அப்படியே சுத்தி காமிங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அப்படியே காமிக்கிறாங்க. உண்மையிலே எனக்கு கண்ணுல கண்ணீர் வந்துட்டு, இதை ஆனந்த கண்ணீராக கூட எடுத்துக்கலாம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா ராகவேந்திர விரும்பி கூப்பிட்டு இருக்கிறாரு. அதுதான் எப்படி வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன ராத்திரி ஒரு நாள் ஏகாதசிக்கு இருக்கும்போதே நம்ம பெருசா நினைச்சோம். ஆனா தினம் தினம் அங்கே தனியாக இருக்கிறாங்க, யாரும் இல்லை, அவங்களே சமைக்கிறாங்க, எல்லாமே செய்யறாங்க. பக்தர்கள் போகும்போது உதவி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து உண்மையிலே ரொம்ப ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக நம்ம பார்க்கணும். நமக்கு இப்பெல்லாம் நிறைய இடத்துல பார்த்தா பணங்கள் நிறைய இருக்கும், செழிப்பாக பண்ணுவாங்க. கூட்டங்கள் நிறைய இருக்கும், செழிப்பா பண்ணுவாங்க. அமைப்புகள் நிறைய இருக்கும், செழிப்பா பண்ணுவாங்க. தனிமையாக போராடி அவங்க கூட துணை இருக்கக்கூடிய சில ஒன்று ரெண்டு பக்தர்களை வைத்து போராடி கொண்டு இந்த ஆலயத்தை உருவாக்கி சன்னியாச நிகழ்வையும் வெற்றிகரமாக நிகழ்த்தி எல்லாமே நடத்துறாங்க. மந்திராலய மாமி வந்து ரொம்ப பக்கபலமாக இருக்கிறாங்க அப்படின்னு அன்னை கோபிகா அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. உண்மையிலே ராகவேந்திரர் தான் தீர்மானிக்கிறது யார் யாரை எங்கெங்க வச்சு என்னென்னலாம் பண்ணணுங்கிறது நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரிதான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நிகழ்வை இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு பகிர்ந்து கொண்டதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். முடிஞ்சா நீங்களும் கொங்கு மந்திராலயம் போங்க. அன்னை கோபிகா அம்மாவுடைய அலைபேசி எண்ணை இதுல கொடுத்துருக்கிறேன். நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க, இல்லைன்னா மிஸ் கால் கொடுங்க. அப்புறம் ஈவினிங் பார்த்து கூட அவங்க உங்களை அழைப்பாங்க. அவங்களுக்கு நிறைய நீங்களும் உதவியா இருக்கணும். ஏன்னா சன்னியாசம் என்றாலே நிறைய கடமைகள் அவங்களுக்கு இருக்கும். அதனால பொருளாதார அடிப்படையிலும் சரி, பலம், அதாவது நிறைய பக்தர்கள் பலம் அந்த அடிப்படையிலும் சரி, எல்லாரும் அவங்களுக்கும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராகவேந்தருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும் என்பதை இந்த பதிவு மூலம் கூறிக்கொண்டு மீண்டும் பட்டாபிஷேக தின நல்வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றியுடன் மணிகண்டன். நன்றி, வணக்கம்.